கண் முதலான புலன்களுக்கு, யுக்தி முதலான அனுமானங்களுக்கு அகப்படாத ஒரு உண்மை பொருளை அறிய வேண்டுமென்றால் அதை அறிவதற்கு உகந்த பிரமாணத்தை நாம் கையாள வேண்டும். எதெல்லாம் உன்னுடைய கட்புலனுக்கும் கண் முதலான புலன்களுக்கும் அனுமானத்திற்கும் அகப்படுமோ அவற்றை அதை கொண்டு நீ அறிவதில் எந்த சிரமமும் இல்லை. ஆனால் அவற்றில் அடைய முடியாத, ஆனால் இருக்கின்ற ஒன்றை நீ அறிய வேண்டுமென்றால் அதற்கு தக்க பிரமாணத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் இதுவரை கவனித்தோம். அந்த பிரமாணம் உனக்கு உடனடியாக காட்டாவிட்டாலும் அதன் மீது சிரத்தை வைத்து அந்த பிரமாணத்தின் அடிப்படையில் நீ விசாரணை செய்தால் உனக்கு கிடைக்கும். சிலதை விசாரிக்க வேண்டியதில்லை. கண் நிறத்தை பார்த்து இது பச்சைன்னு சொன்னபோது விசாரிக்க வேண்டியதில்லை. சப்தத்தை பார்த்து இது குழந்தையினுடைய கூக்குரல், இது வந்து ஆம்புலன்ஸின் சத்தங்கிறதுக்கு விசாரணை தேவையில்லை, உடனுக்குடன் அது விளங்குகிறது. ஆனால் சில உண்மைகளை நாம் விசாரித்து அறியும் பொழுது தான் அந்த உண்மை வெளிப்படும். அப்படிப்பட்ட உண்மையின் மூலம், விசாரித்து அறிவதன் மூலம் அறியப்பட வேண்டிய விஷ்ணுவை நாம் விசாரித்து தான் அறிய வேண்டும் என்று மகனுக்கு சொல்கிறார். ஆத்மா அல்லது பிரம்மம் என்பது ஒருவன் விசாரித்து தான் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது உன்னுடைய சொந்த புலன்களுக்கு, உன்னுடைய பிரமாணத்திற்கு அது அகப்படாது. அப்படியானால் விசாரிப்பதற்கு என்ன முறை, எதன் அடிப்படையில் விசாரிப்பது, அதை உபனிஷத்துக்கள் எப்படி விசாரிக்கணும் என்று சொல்லித்தருது. அந்த உபனிஷத்துக்கள் நேரடியாக மந்திர ரூபமாக இருப்பதனால் உனக்கு புரியாது என்பதால் குருவின் துணையோடு உபனிஷத் சொல்லுகின்ற விசாரணைப்படி நீ விசாரித்தால் நிச்சயம் அந்த பிரம்மம் ஆத்மா என்பதை நானே என்று நீ அறிந்து கொள்வாய். தத்வ தத்வமசி அகம் பிரம்மாஸ்மி என்று நீ அறிந்து கொள்வாய். அதற்கு ஒரு கதை சொல்கிறார். அதாவது குருவினுடைய உபதேசம், சாஸ்திரத்தின் அடிப்படையிலான குரு, நான் மற்ற குரு சொல்லலை, சத்குரு என்பவர் சம்பிரதாய வித்து, மரபு ரீதியாக இந்த மோட்சமடைந்தவர்கள் அறிந்த தத்துவத்தை உபனிஷத்தின் அடிப்படையில் சொல்லிக் கொடுப்பவர். அவர் சொல்லுவபடி நாம் விசாரணை செய்தால், சொந்த விசாரணை செய்தால் அந்த உண்மை விளங்கும். கேட்டவுடனே விளங்கும்னு சொல்ல முடியாது, விசாரணையும் செய்ய வேண்டியிருக்கிறது. நிச்சயம் கேட்டு அதன் அடிப்படையில் விசாரணை செய்தவன் அந்த கடவுளை, பிரம்மத்தை தானே என்பது அறிவான். இந்த விசாரணையில் நீங்கள் எல்லாரும் நீங்களே பிரம்மம் என்பதை அறிய போறீங்கன்னா ஏன் இந்த விசாரணை செய்யக்கூடாது?
கிடைக்கிற பலனோ அளவற்றது. நீங்கள் அதுக்காக செலவு பண்ணுற நேரமோ கொடுக்க வேண்டிய சிரத்தையோ மிக குறைவானது. ஒரு அரை மணி நேரம் குருவினுடைய சொற்கு காது கொடுத்து கேட்டால் அளவற்ற காலமற்ற நிலையிலே அனந்த கோடி ஆனந்தத்தோடு, நிறைவற்ற நிறை தடையற்ற ஆனந்தத்தோடு முடிவில்லாத வாழ்க்கையை நீ வாழப்போகிறியே, அதற்காக இந்த பிரமாணத்தின் மீது கொஞ்சம் செவி சாய்க்கக்கூடாதா? இல்லை என்று கண்மூடித்தனமாக மறுப்பதை விட இருக்கலாம் என்கின்ற ஒரு கேள்வியோடு குருவின் துணையோடு விசாரித்தால் இருக்கலாம் என்பது இருக்கிறது, அது நானே என்ற உண்மை உனக்கு புலப்படும். அதற்கு ஒரு கதை சொல்கிறார். அன்பு மகனே, காந்தார நாட்டு ஒரு நாடு இருந்தது, இப்பொழுதும் இருக்கிறது. அதுக்கு அந்த கா அது என்னமோ கண்டஹார் என்று சொல்வார்கள். இப்போ அதுக்கு ஆப்கானிஸ்தானம் என்று இந்தியாவினுடைய மேற்கு வடமேற்கில் இருக்கக்கூடிய பகுதி நம்முடைய எல்லையிலேயே இருக்கிறது. நம்ம எல்லையை தாண்டினோன்னு ஆப்கானிஸ்தான் வழியாக தான் போகணும். அதுக்கப்புறம் ஈரான் ஈராக்கெல்லாம் போகலாம். அந்த காந்தார நாடு அது பாரத நாட்டில் ஒரு பகுதி. இப்போ அது நமக்கு இல்லை. இது இந்த உபநிஷத் சொல்கிறத பார்க்கும் பொழுது அந்த காந்தார நாட்டில் ஒருத்தன், அந்த நாட்டில் இருந்தவன் தான் மகாபாரதத்தில் இருக்கிற சகுனி. அவன் அந்த அவனுக்கு தங்கையாக பிறந்தவ பேர் தான் காந்தாரி. அவன் திருதராஷ்டிரனை கண் தெரியாதவனை கல்யாணம் செய்து கொள்கிறார். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சதை பார்த்தா அந்த நாடு பாரத நாட்டில் ஒரு பகுதி என்று தெரிகிறது. அந்த நாட்டிலிருந்து சில கயவர்கள் கட்டிப்பிடித்து அவனோட கையில் இருக்கக்கூடிய நகை நட்டு பொருளெல்லாம் எடுத்துக்கொண்டு அவன் ஊரில் போய் தன் உண்மையெல்லாம் சொல்லிடுவானேங்கிறதுனால அவன் கைகளையும் கண்ணையும் கட்டி வெகு தூரத்திலே கொண்டு போய் அவன் முன்பின் அறிந்திராத ஒரு காட்டில் அவனை விட்டுட்டு வந்துடுறாங்க. அவனது கண்களையும் கைகளையும் அபினத்தாக்ஷம் அப்படின்றால் கட்டப்பட்ட கண்கள், அபினத் அக்ஷம் அபினத்த அக்ஷம் கொண்டு வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு காட்டில் கொண்டு வந்து விடுகிறார்கள். அதுக்கு அதிஜனே, மக்கள் இல்லாத இடம் என்று விட்டு விட்டு செல்கிறார்கள். அவன் என்ன செய்கிறான்? அவன் இந்த பக்கம் பார்க்குறான். பிராங் கிழக்கிலும் வடக்கிலும் அது பேர் உதங், தெற்கிலும் அதராங், மேற்கிலும் பிரத்யங். பிராங் உதங் அதராங் பிரத்யங் என்று நான்கு திசையிலும் திரும்பி திரும்பி கூச்சலிடுகிறான். என் கண்களை கட்டி இங்கே கொண்டு வந்து விட்டார்கள், என் கண்களை கட்டி இங்கே கொண்டு வந்து விட்டார்கள் என்று கத்துகிறான். அது கத்துறதுக்கு பிரத் பிரத்மாயுத பிரத்மாயீத த்மா பிரத்மா என்றால் சத்தமிடுறது, துவனி பிரத்மனி.
அடுத்த மந்திரம், அவனது கூக்குரலை கேட்டு யாரோ ஒரு கனிவான ஒரு மனிதர் வந்து அவனுடைய கண்கட்டுகளை அபிநகனம் என்ற கண்கட்டுகளை அவிழ்த்தல் அவிழ்த்து அவனை விடுவிக்கிறார். பிரமுச்சிய கையையும் கட்டியிருந்து பிரிச்சுறார். கையை கறந்துருந்தால் அவன் கண் தானே க பிரிச்சிருப்பான். கையும் கட்டியிருக்கிறாங்க, பின்னாடி வச்சு கட்டிட்டாங்க. இத்திசையில் ஏதாம் திசம் காந்தாரம் உள்ளது. ஏப்பா நீ காந்தாரம் கேட்குறல்ல, இந்த திசையில் தான் இருக்குதுன்னு சொல்கிறார். இந்த வழியாக செல்லுகிறார். இப்போ ஒரு வேளை நீங்கள் டெல்லிக்கு போகணும் கோயம்புத்தூர்லன்னா உங்களுக்கு எப்படி நான் வழி சொல்ல முடியும்? இங்கேருந்து டெல்லி வரைக்கும் நாலாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. உனக்கு என்ன வழியை நான் சொல்ல முடியும்? நீ வடக்க போயிட்டே இருந்தீங்கன்னா அது கிடைக்கும். வடக்கு போக போக டெல்லி எங்கன்னு கேட்கும்போது இன்னும் வடக்கு போங்கன்னுவாங்க. இன்னொரு ஊருக்கு போய் இங்கேருந்து போனீங்கன்னா ஆந்திரா போவீங்க, ஆந்திரா போனால் அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ் போவீங்க, அப்புறம் உத்தரப்பிரதேஷ் போவீங்க. இப்படியே நீங்கள் வடக்கே போக போக ஒவ்வொரு ஊரில் என்ன சொல்லுவாங்க, வடக்கு போக வடக்கு போதான்னு சொல்லுவான். டெல்லி கிட்ட நெருங்கும் பொழுது தான் ஓ இங்கே பக்கத்தில் இதை போங்க அங்கே போகன்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் நம்பிக்கையோடு மூவாயிரம் கிலோமீட்டர் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வடக்கு மட்டுமே போகணுன்னா அவன் சொன்ன அந்த உண்மையை நீ யோசித்து பார்க்க வேண்டும், அதில் சிரத்தை வைக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். சரி, இந்த வழியாக நீ செல் என்று அவர் வழிகாட்டுகிறார். அந்த செல்கின்ற கண்கட்டு கட்டப்பட்ட அவனுக்கு இப்போ வந்து மந்திரம் பண்டிதன்னு பேர் இருக்குது. அந்த பண்டிதன் பண்டிதோ அவன் மேதாவி வேற, மேதாவி கிராமம் கிராமமாக விசாரித்து புருச்சன் காந்தாரத்தை அடைகிறான் இப்படின்னு கதை முடியுது. எப்படியோ விசாரித்து விசாரித்து அவன் சென்று விட்டான் என்று இது சொல்கிறது. சங்கரர் இதை நமக்கு விளக்குகிறார். அவ்வாறே இந்த உலகில் எவன் குருவை அடைய பெற்றானோ, ஆச்சா இது மந்திரத்தை வருது, ஆச்சாரியவான் அவன் இந்த உண்மைகளை அறிகிறான் என்று உத்தாலகர் சொல்கிறார். ஆச்சாரியவான் புருஷோ வேத, குருவை பெற்றவன் உண்மைகளை அறிகிறான். ஆச்சாரியவான் என்றால் குருவை பெற்றவன், புருஷோ என்றால் பெற்ற அந்த மனிதன், வேத என்றால் இந்த சத் தத்துவமாகிய பிரம்ம தத்துவத்தை அவன் அறிகிறான். குரு கிடைக்கப்பெற்றவன் பாக்கியசாலி, குரு கிடைக்கப்பெற்றவன் பிரம்மமாகிறான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆச்சாரியவான் புருஷோ வேத என்ற சொல் இந்த சாந்தோக்கிய உபநிஷத்தில் ஆறாவது அத்தியாயத்தில் பதினான்காவது கண்டத்தில் வருகிறது. அத்தகையவனுக்கு உடம்பை விடும் காலம்தான் தாமதம், அவன் வாழ்கின்ற காலம் வரைக்கும் தான் தாமதம். அதுக்கப்புறம் அவன் உடனே அவன் சத்தால் ஒன்றாகி விடுகிறான். ஏன் உயிர் வாழும்போது இல்லையா என்றால், உயிர் வாழும்போது அவன் சத்தாகத்தான் இருக்கிறான். ஆனால் சத்தாக உடம்பில் இருக்கிறான். உயிர் விட்டு உடம்பை விட்ட பிறகு அவன் சத்தோடு கலந்து விடுகிறான், சத்தோடு ஒன்றித்து விடுகிறான். சம்பத்தியஸ்ய சம்பத்ஸ்ய என்று என்று சொல்கிறது. இந்த மந்திரத்தில் நாம் தெரிந்து கொள்ளது ஆச்சாரியவான் புருஷோ வேத. அவன் எதை அறிந்து கொள்கிறான்? தன்னை பிரம்மம் என்று அறிந்து கொள்கிறான். அறிந்து கொண்டவன் உடனுக்குடன் பிரம்மம் ஆயிடுவானா? இல்லை, அவன் பிரம்மமாகத்தான் இருக்கிறான் உடம்புக்குள்ளே. இப்போ உடம்பு, அப்போ உடம்புக்குள்ளே பிரம்மம் இருந்து வெளியே இல்லையானா எங்கும் இருக்கின்ற பிரம்மம் இப்பொழுது அவன் உடம்பில் இருப்பதாக அவன் நினைக்கிறான். அந்த ஆச்சாரியவான் இறந்த பிறகு இந்த ஸ்தூல சரீரமும் சூக்ஷ்ம சரீரமும் இல்லாமல் போய்விடுகின்றன. அவனுடைய ஆத்மாவோ அக்கணமே பிரம்மத்தில் கலந்து விடுகிறது. ஆத்மா பிரம்மம் என்பதெல்லாம் பேச்சுக்கு தான். குடத்தில் இருக்கின்ற ஆகாயம் குடத்தை உடைத்தவுடன் வெளியே இருக்கின்ற ஆகாயத்தில் கலந்து விடுகிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு அது பொருத்தமல்லதோ அதுபோல இவன் இறந்த பிறகு அவனுடைய ஆத்மா பிரம்மத்தில் கலந்து என்று சொல்வது. மறுபடியும் தொடர்கிறார். இந்த இந்த மந்திரத்தில் இது மட்டும் திரும்ப திரும்ப வரதை பார்க்கலாம். எது அனைத்திலும் நுண்ணியதோ அனிமா, அதுவே அனைத்திற்கும் ஆத்மாவாக இருக்கிறது ஐததாத்மியம், அதுவே உண்மை தத் சத்தியம், அதுவே பிரம்மம் தது ஆத்மா சொதகேது தத்துவமசி என்று உபதேசிக்கிறார். போற்றுதற்குரிய தந்தையே, எனக்கு அதனை மீண்டும் உபதேசியுங்கள் என்று கேட்கிறான். இது எட்டாவது முறை கேட்கிறான். அது உத்தாலகர் இனியவனே அப்படியே ஆகட்டும் என்று மறுபடியும் தொடர்கிறார். இந்த பதினாலாவது கண்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தை நாம் விசாரித்து பார்ப்போம். காந்தார தேசத்தான் கதையை பற்றி படித்தோம். அவன் கண்களும் கைகளும் கட்டப்பட்டு காட்டில் விடப்பட்டான். அவனுக்கு சொல்லும் பொழுது ஆச்சாரியவான் புருஷோ வேத என்ற சொல் அடிக்கடி சங்கரர் பயன்படுத்துவார். இங்கே தான் அது பயன்படுத்துகிறது. இந்த ஓமைகளை பார்ப்போம். அவன் இருக்கின்ற இடம் காடு, அது அரண்யம், அது நம்ம ஸ்தூல சரீரமாக நினைக்க வேண்டும். நீ தான் இந்த காட்டுக்குள்ளேயே இருக்கிற, உன் ஸ்தூல சரீரத்துக்குள்ளே நீ அறியாமை என்ற கண்கட்டில் இருக்கிற அப்படின்னு நீ இப்போ வந்து கதையை நீ இப்படி புரிஞ்சுக்கணும். காந்தார தேசத்தவன் காட்டில் இருக்கிறான், ஆனால் நீ எப்படி புரிஞ்சுக்கணும்? காடு என்கின்ற இந்த சரீரம் அதுக்குள்ள ஸ்தூல சரீரத்தில் அகப்பட்டு கொண்டாய். இந்த தஸ்கர என்று சொல்லக்கூடிய திருடர்களெல்லாம் உன் கண்ணையும் கையும் கட்டி போட்டாங்க இல்லையா, அந்த திருடர்களுக்கு தஸ்கர என்று பெயர். அவர்களெல்லாம் நீ செய்த பாப புண்ணியங்கள், உன்னுடைய பாப புண்ணியங்கள் தான் உன்னை இப்படி கட்டி போட்டுடுச்சு சரீரத்தில். அப்படி கட்டப்பட்டவனுக்கு என்ன பெயர்? அவன் பெயர் ஜீவன்.
கண் தானே கட்டப்பட்டிருக்கிறது. அப்போ கண்கள் எப்படிப்பட்டதுன்னா உன்னுடைய விவேக வைராக்கியம், பாவ புண்ணியங்களால் சரீரத்தில் விழுந்து நீ கண்கள் கட்டப்பட்டவனாக விவேக வைராக்கியத்தின் இழந்தவனாக இருக்கிறாய். இப்பொழுது நீ செல்ல வேண்டிய இடம் காடல்ல, காந்தார தேசம். அதுதான் நீ அடைகின்ற மோட்சம். உன் வீடு தேடி போகிறாய். அப்போது காந்தாரம் என்பது இந்த கதையின்படி மோட்சம் அல்லது வீடு பேறு. நீ உனக்கு கண்களை கட்டுவதற்கு துணி பயன்படுத்தியிருப்பான் இல்லையா, அந்த துணியின் பெயர் மோகம். மோகம் என்ற ஒரு துணியினால் உங்கள் உன்னுடைய அறிவு விவேக வைராக்கியம் கட்டப்பட்டிருக்கிறது. மோகம் என்பதற்கு சங்கரர் தருகின்ற அழகான ஒரு விளக்கம் அகித ஹித புத்தி. அகிதம் என்றால் பயனற்றது, மதிப்பல்லது, மதிப்பற்றது அப்படின்னு அர்த்தம். ஹிதமற்றது. அதில் ஹித புத்தி அது ரொம்ப வசத்தின்னு சொல்கிறது. மதிப்பில்லாத பொருளை ரொம்ப மதிப்புடையதாக சொன்னோம்னா அது பேர் மோகம்னு பேர். சில பேர் மோக வசப்பட்டு மதிப்பில்லாமல் எதற்கும் பயன்படாத பொருளை அவங்க வாழ்க்கையில் அதை வந்து பெருசாக பிடிச்சிட்ருப்பாங்க. கோபம் என்கின்ற ஒன்று எதனாலும் பயன்படாத ஒரு பொருள், அதனால் நாசந்தான் ஆகுது. ஆனால் அதை விட மாட்டேங்கிறாங்க, அதுக்கு மதிப்பு வைக்கிறாங்க. தன்னுடைய பெருமை, தன்னுடைய ஜாதி, அதன் மீது இருக்கின்ற ஒரு மதிப்பு, அதனால் அவங்க மற்ற எதுவும் மதிக்கிறது இல்லை. மதிப்பற்ற ஒன்றுக்கு மதிப்பு. இந்த உடம்புக்கு எவ்வளோ மதிப்பு? இறந்த பிறகு இந்த உடம்புக்கு ஏதாவது பயன் இருக்குதான்னு கேளுங்க. மாட்டுக்கு பயன் இருக்குது, அந்த தோலையாவது எடுத்து மிருதங்கம் தைப்பாங்க, அல்லது ஏதாவது டமாரம் செய்வாங்க, அது கொம்பை கூட ஏதாவது பயன்படுத்திக்குவாங்க. குழம்பெல்லாம் கூட க மாட்டு குழம்பு எடுத்து அதில் சில ஜவ்வு மிட்டாய்க்கு வேண்டிய பொருளெல்லாம் தயார் பண்ணுறாங்க. கொலாஜன் அப்படின்னு சொல்கிறோம். செத்தா அது கூட பயன் இருக்குது. மனிதன் உடம்பு எதுக்கு பயன்? ஹாஸ்பிட்டலில் டாக்டருங்க படிக்கிறதுக்கு பணத்துக்கு கூட அது பயன்படாது. அவங்க மூக்கை பிடிச்சிக்கிட்டு வெட்டி பார்த்து தூக்கி போட்டுடுவாங்க. அப்படிப்பட்ட இந்த உடம்பு அது மேலே எவ்வளோ ஒரு மதிப்பு பாருங்கள். அதுதான் அவர் சொல்கிறார், அகித ஹித புத்தி. இந்த சரீரத்திற்கு எவ்வளோ மரியாதையோ அது கொடு, வேண்டான்னு சொல்லலை. ஏன்னா உன்னை நடமாட வைத்து பேச வைத்து குருவை நாடி உன்னை பிரம்மமாக்குவதற்கு இது தேவைப்பட்டது. ஆனால் அதற்கு நீ பயன்படுத்திட்டினா ஹிதம் ஹித புத்தி. ஆனால் இந்த சரீரத்தை கொண்டே இன்பம் அணிவதற்கும் மற்றவங்களுக்கு ஹிம்சை செய்வதற்கும் துன்பம் செய்வதற்கும் மற்றவங்க வாழ்க்கையை நாசம் செய்வதற்கும் பயன்படுத்தினா இந்த சரீரத்தின் மீது இருக்கின்ற அகிதத்தின் மீது ஹித புத்திங்கிறார். மதிப்பற்றதின் மீது மதிப்பு வைத்தல் என்று சொல்கிறார். அந்த மதிப்பற்றதின் மீது மதிப்பை வைக்கின்ற அந்த மோகம்தான் கண்ணை கட்டி கொண்டிருக்கிறதுனால மனிதர்கள் இந்த சரீரத்தை விட்டு தப்பிக்கவே முடியல.
அவன் கத்துறானே இப்போ ஆக்ரோஷமாக கூச்சலிடுகிறானே, அதுதான் சம்சாரம் என்று சொல்கிறார். இந்த கதையில் இருக்க ஒவ்வொரு சம்பவத்துக்கும் ஒரு ஒரு சிலாலஜி, அதற்குண்டான ஒரு அர்த்தத்தை அவர் தருகிறார். அங்கே வந்து ஒருத்தன் வழிப்போக்கன் வந்து கண்ணை அவிழ்த்தான் இல்லையா, அவன் தான் குரு. அவன் கட்டு அவிழ்க்கிறான் இல்லையா, அதுதான் உபதேசம், நிவிருத்தி, நீக்குகிறான், தத்துவமசி என்று சொல்கிறான். அப்புறம் வழிகாட்டுறான், இந்த பக்கமாக போன்னு, அது பிரவிற்த்தி மார்க்கம். இனிமேல் அந்த நிஷ்டையில் நீ எப்படி இருக்க போகிற, இந்த தத்துவமசின்னு சொன்ன பிறகு, நானே பிரம்மம் இருந்த பிறகு எவ்வாறு நீ வாழப்போகிறாய் என்பது அது பிரவிற்த்தி மார்க்கம். இந்த உலகத்தில் மறுபடியும் நீ இழுக்க போகிற, நீ உள்முறை நிவ நிவிருத்தியாகி உள்ளே சென்று பிரம்மம் என்று அறிந்து கொண்டாய். அதன் பிறகு பிரவிற்த்தி மார்க்கத்தையும் அவர் சொல்லித் தருகிறார். வழிநடுக அவன் விசாரித்து கொண்டு செல்கிறான். அது மனன நிதித்தியாசனம். இந்த உண்மையை தெரிந்த பிறகு உடனடியாக அந்த திசையிலேயே நாம் சிந்தனையை செய்வது மனனம். பிரதிபட்ச பாவனைகளெல்லாம் பிரதி பிரதிபந்த பாவனைகளெல்லாம் பிரதிபட்ச பாவனையினால் நீக்கிக் கொள்வது நிதித்தியாசனம். இதுக்கு வந்து அந்த காந்தாரத்தின் மனிதன் விசாரித்து கொண்டே செல்கிறான் இல்லையா, அந்த விசாரணை என்பது அவர் சொல்வதை வைத்துக்கொண்டு அந்த திசையிலேயே செல்கிறான். அவன் தத்துவமசி என்று சொன்னார், அந்த திசையிலேயே சிந்திக்கலாகிறான். அவனை ஏன் பண்டிதன் என்று சொல்லப்படுகிறது? ஏனென்றால் அவன் குருவிடம் கற்றவன், குருவின் மூலம் அறிவை பெற்றவன் என்பதனால் அவன் பண்டிதன். சுயமாக யாராவது ஒருத்தர் கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களை பண்டிதன் சொல்ல முடியாது. எனக்கு ஒரு குரு இருந்தால் அவர் சொல்லிக் கொடுத்தாருன்னா நீ பண்டிதன் என்று அர்த்தம். அவனை மேதாவின்னு வேற சொல்லுது இந்த மந்திரம். காரணம், அவன் குரு சொல்லியதை மறக்கவில்லை. அவன் வடக்கே என்று சொன்னார், அதுக்கப்புறம் திசை மாறாமல் அதையே மறக்காமல் அந்த திசையே செல்கிறான். அந்த தத்துவமசியை அவன் மறந்து விடவில்லை என்று இங்கே சொல்லப்படுகிறது. அந்த மேதாவி என்பது உபதேச அவதாரண சமர்த்தன். உபதேசம் என்றால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட, அவதாரணம் என்றால் எப்பொழுதுமே மறக்காமல் அவதரித்து கொண்டிருப்பதில், அவதாரணம் செய்து கொண்டிருப்பது, அதில் அவன் திறமைசாலி, சமர்த்தன். அப்படி உபதேச அவதாரண சமர்த்தனுக்கு மேதாவி என்று பெயர். ஆச்சாரியவான் புருஷோ வேத என்பதை பற்றி இன்னும் கொஞ்சம் நம்ம பேசலாம். ஆச்சாரியரை, அதாவது குருவை எவன் ஒருவன் பெற்றானோ அவன் தன் சொரூபத்தை அறிகிறான். அதான் வேத. புருஷன்று பெற்றவன், ஆச்சாரியவன் ஆச்சாரியவை உடையவன். இந்த சீடனின் அதிகாரத்துவம் அவனது விவேகத்தின் அடிப்படையில் உபதேசம் செய்கிறார். ஏனென்றால் இந்த ஏன் ஆச்சாரியருக்கு எவ்வளோ முக்கியமாக இருக்கிறது என்றால், ஆச்சாரியர் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்லித்தர மாட்டார். சீடனுடைய அதிகாரத்தை பார்க்குறார். அதிகாரம்னா தகுதி. இப்போ காலேஜில் வந்தவன சில பேர் டிகிரி வாங்கியிருப்பான், சிலர் போஸ்ட் கிராஜுவேட் வாங்கியிருப்பாங்க, டாக்டரேட் வாங்கியிருப்பாங்க, சில பேர் ப்ளஸ் டூ படிச்சிருப்பாங்க, அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருப்பாங்க.
இவங்க எல்லாருமே பிரம்மத்தை தெரிந்து கொள்ள குருவிடம் வருவாங்க. ஒரு பக்கம் பார்த்தா டாக்டரேட், இன்னொரு பக்கம் பார்த்தா ஸ்கூல் எலிமெண்ட்ரி படித்தவங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இவர் உண்மையை பேர் உண்மையை சொல்லிக் கொடுக்கணும். இவங்க ரெண்டு பேரும் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எந்த தகுதி இருக்கிறதோ, விவேக வைராக்கியம் அவனுடைய தன்மைக்கு ஏற்றபடி அவருக்கு அத்தியாரோபம் செய்து பிறகு அபவாதம் செய்வார். அந்த அத்தியாரோபம் செய்கின்ற முறையில் வித்தியாசம் இருக்கும். நல்ல உத்தம சீடனுக்கு அபவாதமே போதும். மத்தியம சீடனுக்கு ஓரளவுக்கு அத்தியாரோபம் செய்து அபவாதம் செய்யலாம். கடை மாணவனுக்கு அத்தியாரோபத்தை நீண்ட காலம் சொல்லி அவனுடைய சிரத்தையை வளர்த்து இருமையில் இருக்கின்ற நன்மைகளை நாம் காட்டி அதுக்கப்புறம் ஒருமைக்கு சொன்று கொண்டு போகின்ற அபவாதத்தை அவர் செய்வார். இந்த தந்திரம் குருவிடம் இருக்கிறது. ஆனால் குருவை பெற்றவன் நிச்சயம் பிரம்மத்தை அறிகிறான். சீடனினுடைய முன்முடிவுகளெல்லாம் இருக்கும். மாணவன் வரும்பொழுது ஒரு டாக்டரேட் பிஹெச்டி படித்தவர்னா அவர் என்னென்னமோ தெரிஞ்சு வச்சிருப்பார். அவர் ஏற்கனவே கடவுளை பற்றி ஒரு முடிவு, இந்த உலகத்தை பற்றி ஒரு முடிவு, தன்னுடைய மனம் பற்றி ஒரு முடிவு இருப்பார். மனம் என்பது மூளையில் இருக்குது, மூளையை அழிச்சிட்டோமா மனம் போயிடும், மனம் வேறு மூளை வேறு இல்லை, மனம்தான் மூளை, மூளை தான் மனம் என்றெல்லாம் ஏற்கனவே முன்முடிவோடு இருக்கலாம். அதையெல்லாம் கொண்டு வந்தபோது குரு சொல்வார், மூளை வேறு மனம் வேறு, மூளை மனத்தை வயிறிலே வைத்து கொண்டிருக்கிறது, மனம் மூளை விட்டு வெளியே போய்விட்டால் மூளை வெறும் ஜடப்பொருள் என்றெல்லாம் அவன் சொல்லும் பொழுது அவனுக்கு திடுக்கிட்டு போவான். அவனுடைய முன்முடிவுகளெல்லாம் தகர்க்கப்படும். ஆனால் சீடனுடைய முன்முடிவுகள், அவனுடைய யூகங்கள் இதெல்லாம் ஆரம்பத்தில் தடையாக இருக்கும். ஆனால் குரு அத்தனையும் அவர் வந்து தன்னுடைய கெட்டிகாரத்தனத்தினால் சொல்வன்மையினால் அவற்றை தவிடு பொடியாக்கி விடுவார். வீட்டுக்கு விட்டு எப்படி உடம்புல வந்து தேவையில்லாத நோய்களெல்லாம் இருந்ததுன்னா அதையெல்லாம் நீக்கி வெறுக்க பிறகு தான் அவனுக்கு ஆரோக்கியத்தை தர முடியும் என்பது போல அவர் சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறார். இவனுக்கு இந்த இடத்தில் தான் ஒரு பிடிவாதம் இருக்கிறது, இங்கே இருந்து தான் தவறான புத்தி அவனுக்கு வேலை செய்கிறது தெரிந்து அந்த இடத்தை நீக்குவதற்கு வேண்டிய சாமர்த்தியத்தை அவர் பெற்றிருக்கிறார். எனவே ஆச்சாரியவான் புருஷ வேத சீடன் ஜீவன் முக்தனாகிறான். பின்னர் ஜீவன் முக்தனாக இருந்து உடல் விட்ட பிறகு விதேக முக்தி அடைகிறான். இது சத் சம்பத்ஸ்யத இதி என்ற அந்த வார்த்தையில் நாம் பார்த்தோம். உத்தாலகர் தொடர்கிறார். பதினைந்தாவது கண்டம், ஒன்று இரண்டு மந்திரங்கள் சேர்த்து இங்கே பார்க்க போகிறோம். பதினைந்து பதினாறு கண்டங்கள், நாம் பதினாறாவது பதினைந்தாவது கண்டத்தில் இருக்கிறோம். இன்னும் ஒரு கண்டம் பார்த்தோம்னா இந்த அத்தியாயம் நிறைவு பெறும். பிரிய மகனே, ஏ சோமிய, மரணப்படுக்கையில் கிடப்பவரை அவர் ஞானியாக கூட இருக்கலாம், ஜீவன் முக்தாக இருக்கலாம், அல்ல சாதாரண ஒரு கடி குடியானவனாக மனிதனாக இருக்கலாம். அவன் கிடப்பவரை உத உபதான உபா உபதாவினம், மரணப்படையில் இருக்கிறதுனால உபதாவினம். நிச்சயமாக உத என்றால், உத என்றால் நிச்சயமாக. அவனுக்கு தெரிந்தவர்கள் உற்றத்தார் சுற்றத்தார் இவங்கெல்லாம் கூட இருப்பாங்க. அவங்க பேர் ஞாதைய. ஞாதையன்னா தெரிந்தவர்கள், ஞாதம்னா தெரிந்து கொள்வது. அவங்களுக்கு தெரிந்த மக்களெல்லாம் சூத்தி நிற்கிறாங்க. அவர் பிணமாக மரணப்படுக்கையில் இருக்கிறார், சுவாசமெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறார். சூழ்ந்து கொண்டு பரியுபாசதை, சூழ்ந்து கொண்டு பரியுபாசதனை சூழ்ந்து கொண்டு என்னை தெரிகிறதா, என்ன தெரியுதுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மாம் ஜானாசி, மாம் ஜானாசி, என்ன தெரியுதுங்களா ஜானாசி என்று கேட்கிறார்கள். அவர் படுத்திருக்கிறவருடைய இதெல்லாம் மந்திரத்தில் வருவது. அவனுடைய பேச்சு குளறி போய் அது நின்று போகிறது. அந்த பேச்சு எங்கே போச்சு? இப்போது மனசில் போய் அடங்கிடுச்சான். இப்போ மனம் கொஞ்ச நேரம் உள்ளே இருக்கும், ஆனால் அவர் பேச மாட்டார். நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கலாம், ஆனால் வெளியே சொல்வதற்கு வாய்ப்பில்லை. கொஞ்ச நேரத்தில் அந்த மனமும் என்னாகும், அவருடைய பிராணனில் கலந்துடும். ஏன்னா நாடி பிராணன் தானே மனசு. அந்த நாடி பிராணனில் அது மனசு லயமாகிவிடும். அந்த பிராணன நாடிகள் எல்லாம் கூட தேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய சத்துவ குணமாகுது, அதில் சேர்ந்து விடும். தேஜஸ்னா சத்துவ குணம். அந்த சத்துவ குணம் பிரம்மத்தில் கலந்து விடும். உங்களுக்கு தெரியும், பிரம்மம் இந்த சிருஷ்டி செய்யும்போது தேஜஸ் தான் உண்டாக்குச்சு. தேஜஸ்லேருந்து ஆப்பக, அப்புறம்தான் அன்னம், அன்னத்திலேருந்து மறுபடியும் சரீரம், இப்படிலாம் நம்ம படித்தோம். அந்த தேஜஸில் அந்த ஞானி அந்த உடம்பு அது கலந்துடும். அது பரத்துடன் ஒடுங்காத வரை தான் அவர் உங்களை தெரிகிறது என்று பேசுவார். பரத்தில் கலந்த பிறகு அவர் பேச மாட்டார். பிறகு அவனது பேச்சு மனதில் அடங்கி மனன் பிராணத்திலும் பிராணன் தேஜஸிலும் தேஜஸ் பரபிரம்மத்திலும் அடங்குகையில் அவனுக்கு அவர்களை தெரிவதில்லை இப்படின்னு சொல்கிறார். தொடர்கிறார், மகனே, அந்த பரம் எதில் அந்த அந்த வாக்கும் பிராணனும் தேஜஸும் அடங்குச்சோ அது தாண்டா நீ, அதுதான் அனிமா, அதுவே அனைத்துக்கும் ஆத்மா ஐததாத்மியம், அதுவே உண்மை தத் சத்தியம், அதுவே ஆத்மா தத் துவமசி, அதுவே பிரம்மம் சுவேதகேது ஆத்மா தத்துவமசி என்று அவர் சொல்கிறார் என்கிறார் உத்தார். போற்றுதற்குரிய தந்தையே, எனக்கு அதனை மீண்டும் உபதேசியுங்கள் என்று சுதேசி கேட்டுக்கொள்கிறான். அதற்கு உத்தாலகர் அப்படியாகட்டும் என்று சொல்கிறார். இப்போ சங்கரர் சில சொல் சில சொற்களை சொல்கிறார், அதை பார்ப்போம். இந்த இடத்துல தத்துவமசி என்பதை இறக்கும் பொழுதும் ஒருவன் அங்கேதான் கலக்கிறான். அப்புறம் எல்லாருமே அங்கே கலந்துருவாங்களோ?
எல்லாரும் கலக்கிறாங்க, ஆனால் மீண்டும் பிறக்கிறாங்க. ஏன்னா காரண சரீரத்தில் இன்னும் அறியாமை இருக்கிறது. அவன் கடந்த சஞ்சித கர்மங்கள் இருக்கின்றதுனால அவர்கள் பிறக்கிறார்கள். ஞானிக்கோ அந்த காரண சரீரம் அழிந்து விட்டதுனால சஞ்சித கர்மங்களும் வைப்பதற்கிடமின்றி மறைந்து விடுகின்றன. நான் ஜீவன் என்கின்ற அறிவுதான் சஞ்சித கர்மங்களுக்கு இருப்பிடம். நான் பிரம்மம் என்று சொன்ன பிறகு அங்கே சஞ்சித கர்மம் வைப்பதற்கு இடமில்லை. அப்பனுக்கு மறுபடியும் பிறப்பில்லை. யார் தன்னை பிரம்மம் என்று அறியாதவர்களோ, அஞ்ஞானத்தில் இருப்பவர்களோ, அவர்களுக்கு சூக்ஷ்ம சரி அந்த காரண சரீரம் இருக்கும். அதில் சஞ்சித கர்மங்களும் நிரம்பியிருக்கும். அது சூக்ஷ்ம சரீரமாகி ஸ்தூலமாகி மீண்டும் பிறக்கும். இங்கே ஞானியின் மரணத்தை பற்றி சொல்கிறார். ஞானியின் மரணம் எல்லாருடையது போல தான் இருக்குமே தவிர அது எந்த விதமான ஒரு விசேஷமும் இருக்காது. தயவுசெய்து ஞானிகள் இப்படி தான் சாகணும்னு முடிவு கட்டாதீங்க. சிலர் சொல்வார் அவருடைய கபால மோட்சம், அவர் தலை வழியாக போகும், மக்களை கண் வழியாக வாய் வழியாலாம் போவாங்க, அவர் எப்பொழுதுமே உச்சந்தலை வழியாக தான் அவர் போவோம். இது யார் கண்டார்கள்? இது கற்பனை. சிலர் சொல்வார்கள் அவருடைய ஒளி வானத்தில் பறந்து மறைந்ததை நான் பார்த்தேன் என்று சொல்வார்கள். இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. இதெல்லாம் நம்பிக்கையை வளர்ப்பதற்கும் ஞானிகள் மீது மரியாதை தருவதற்குமே தவிர அது ஒன்றும் நடக்காது, எல்லாம் கற்பனை என்று சொல்கிறார்கள். அப்போ மா எப்படி தான் இறப்பான்? நமக்கு விவேக சூடாமணியிலும் மற்ற நூல்களிலும் நாம் பைங்கல உபநிஷத்திலும் பார்த்தோம். அவன் நதிக்கரையிலும் இறக்கலாம், புண்ணிய தீர்த்தத்தில் இருக்கலாம், அல்ல சண்டாளன் வீட்டிலும் கூட அவன் இறக்கலாம். அவன் உடலை நாம் கொண்டு போய் வீதியிலே கொண்டு போய் போடலாம், புதைக்கலாம். அவனை எரிக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் அவன் ஏற்கனவே ஞான அக்னியினால் வேகப்பட்டவன். ஒரு முறை சமைத்த உணவை மறுபடியும் சமைக்க வேண்டிய அவசியமில்லை. அதுபோல் ஞான அக்னியினால் சமைந்த அவன் உடலை எரிக்க வேண்டியதில்லை, புதைக்கலாம் என்று சொல்கிறார்கள். அவன் இறந் ஞானி இறந்ததற்காக யாரும் மொட்டை அடிக்க வேண்டாம், சிராதம் செய்ய வேண்டாம், பார்வணம் என்று சொல்லக்கூடிய விரதம் இருக்க வேண்டாம், அல்லது வேற எந்த ஈமக்கிருமிகளும் செய்ய வேண்டாம். அவனுக்கு ஒரு வருஷாந்தரம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி அவனுக்காக மகாலய அமாவாசையில் வந்து ஈ ஈமக்கடனை செய்வதோ சிராத்தம் செய்வதோ எதுவுமே அவசியமில்லை. அவன் பிரம்மம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இது நம்ம பைங்கல உபநிஷத்தில் பார்த்தோம். அதுபோல ஞானியினுடைய மரணமும் எல்லாருடையதும் போலும் இருக்கும் என்று அவர் சொல்கிறார். அடுத்து வருகின்ற கண்டத்தை நாம்